Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர், பார்க்கலப்பை மற்றும் ரோட்டாவேட்டர் இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹிந்திராவில் ஜிவோவில் டூ டூ ஃபைவ் டிஐ வண்டி மற்றும் பார்க்கலப்பை மற்றும் ரோட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹிந்திராவுடைய ஜிவோ இரநூத்தி இருபத்தி அஞ்சு டிஐ வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய இன்சூரன்ஸ் வந்து லைவில் தாங்க இருக்குது. நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தான். நாலு டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி கூடவே ஒரு மஹேந்திரா ரொட்டாவேட்டர் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இருபது கத்தி ரொட்டாவேட்டருங்க. அது கூடவே ஒரு பார்க்கலப்பையை வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இந்த வண்டி மஹேந்திரா ரொட்டாவேட்டர் மற்றும் பார்க்கலப்பை எல்லாமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இது எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாங்க இருக்குது. செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹிந்திராவில் ஜிவோவில் two two five D I four wheel driving வண்டி, மஹிந்திரா ரொட்டாவேட்டர் மற்றும் பார்க்கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.